பத்தாவது கண்ணகி கலை இலக்கிய விழாவின் முதலாம் நாள் 25/9/2025 போர் தேங்காய் அடித்தல் நிகழ்வு வெடியரசன் அரங்கிலே காலை 9 மணியளவில் ஆரம்பமானது. மகிழடித்தீவு ஸ்ரீ சித்திவிநாயகர் அருள்மிகு கண்ணகியம்மன் ஆலய முன்றலில் இடம்பெற்ற நிகழ்வில் சிவஸ்ரீ துரை ஆனந்த சங்கர் ஐயா அவர்கள் ஆன்மீக அதிதியாக கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். முன்னிலையாக திரு சானா சந்திரசேகரம் ஓய்வு நிலை கொத்தணி அதிபர் அவர்களும், தலைமை ஏற்றிருந்தார் திரு சீனா அகிலேஸ்வரன் விழாக்குழு துணைத் தலைவரும் ஓய்வு நிலை அதிபரும் ஆவார். முதன்மை அதிதிகளாக ஓய்வு நிலை மாகாண சுகாதார பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கானா முருகானந்தம் அவர்களும், ஆதார வைத்தியசாலை களுவாஞ்சிகுடியினுடைய வைத்திய கலாநிதி பாமதி ஞானச்செல்வன் ஆகியோர்கள் கலந்திருந்தார்கள். சிறப்பு அதிதிகளாக மட்டக்களப்பு மாவட்ட இந்து கலாசார இணைப்பாளர் திரு கீனா குணநாயகம் அவர்களும், உதவி கல்வி பணிப்பாளர் மட்டக்களப்பு மேற்கு கல்வி நிலையம் திரு பூனா சதீஷ்குமார் அவர்களும், அதிபர் மகிழடித்தீவு சரஸ்வதி மகாவித்தியாலயத்தினுடைய திரு சேனா ஜமுனாகரன் அவர்களும், ஓய்வு நிலை அதிபர் திரு மானா பஞ்சாட்சரம், ஓய்வு நிலை அதிபர் திருமதி யோகராணி ஞானப்பிரகாசம், இளைஞர் சேவை உத்தியோகஸ்தர் திரு ஆனா தயாசீலன் ஆகியோர்கள் கலந்திருந்தார்கள். இந்த விழாவின் இணைப்பாளராக மகிழடித்தீவு கண்ணகியம்மன் ஆலயத்தினுடைய பொருளாளர் திரு மூனா புவனேசசிங்கம் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். நிகழ்வுகளாக மங்கள விளக்கேற்றல், மௌன இறை வணக்கம், தேவார பாராயணம் மற்றும் வரவேற்புரை, ஆசியுரை என்பவற்றுடன் அரங்க அறிமுகத்தை நிகழ்த்தியிருந்தார் அபிவிருத்தி உத்தியோகத்தரும் விழாக்குழு உறுப்பினருமாகிய திருமானா நக்கீரன் அவர்கள். தொடர்ந்து தலைமையுரை, சிறப்பு அதிதிகள் உரை, முதன்மை அதிதிகள் உரை என்பன இடம்பெற்று போர் தேங்காய் உடைத்தல் நிகழ்வு ஆரம்பமானது. இந்த போர் தேங்காய் அடித்தல் நிகழ்வில் தென்சேரி அணியினர் வெற்றி பெற்றிருந்தார்கள். இறுதியாக திருமதி பிரேமா திருஞானம் அவர்களுடைய நன்றி உரையுடன் சிறப்பான முறையிலே போர் தேங்காய் உடைத்தல் நிகழ்வு நிறைவடைந்தது. நிகழ்ச்சி தொகுப்பினை விழாக்குழு உறுப்பினரும் ஆசிரியருமான திரு ராணா கஜேந்திரன் அவர்கள் நடாத்தியிருந்தார். தொடர்ந்து இரண்டு கொம்புகளும் வரிதலுக்கும் உறுதி கொடுத்தலுக்குமாக முதலைக்குடா பாலையடி பிள்ளையார் ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயத்தை நோக்கி எடுத்துச் செல்லப்பட்டது.